நம்ம வந்து மீன் குழம்புக்கு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோங்க. ஒரு தலை இந்த மாதிரி ஒரு நாலு போர்ஷன். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய குழம்பு சாப்பிட மாட்டாங்க, ஒன்லி ஃப்ரை மட்டும்தான். அதனால் நான் கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்புனாவே சட்டி தாங்க யூஸ் பண்ணுவோம். சட்டினா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டியில் சட்டி ஃபுல்லாக சூடு ஏற்றோம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. அதுலேருந்து தண்ணியெல்லாம் காணாமல் போயிடுச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மீன் வந்து நல்லா ஹீட்டுங்க, அதனால் நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். நல்லெண்ணெய் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி மீன்லேயே வந்து நிறைய ஃபேட் இருக்கு இல்லையா, அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் பிசு பிசு கொடுப்போம். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் ஆட். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம தாளிப்புக்கு வெந்தயம் தாங்க ஆட் பண்ணணும். ஓகேங்களா? வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டிங்கன்னா என்ன பண்ணணும், தீஞ்சிரும், வெடிக்கவே வெடிக்காது. ரொம்ப அதிக ஃப்ளேமில் வச்சாலும் அப்படி தான் ஆகும். மற்ற கடுகு மாதிரி வந்து இது பொரியாது. ஓகேங்களா? இது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகா நான் வந்து ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். முழு பூண்டுங்க, தட்டிலாம் போட வேணாம். ஒரு பத்து பல் போதும். நல்லெண்ணெயில் அந்த பூண்டு வதங்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அது பயங்கரமாக இருக்கும். ரொம்ப வதங்கிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணியாச்சு. இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சட்டி வந்து ஸ்டார்டிங்கில் சூடு ஏறுறது தாங்க கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது டெம்பரேச்சர் வந்து ஹையாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து நியர்பை வந்து டேம் இருக்குங்க. ஓகேங்களா? சாத்தனூர் டேம் இருக்குது. நாங்கள் வந்து டேம் மீன் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். எங்களுக்கு கடல் மீனெல்லாம் கிடைக்காது. ஓகேங்களா? அதனால தான் இது கட்லா அப்படின்னு ஒரு மீன் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சோன்னா இது நல்லா வதங்கிடும். முன்னாடி தக்காளி எப்படி இருந்துச்சு பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வதங்கிடுச்சு. ஏன்னா நம்மளது தான், நம்ம தோட்டத்து தக்காளி தான். பாருங்கள், காய் மாதிரி தானே இருந்தது. ஆனால் பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம் குழம்பு. ஏன்னா காரம் போட்டிருக்கோம், ஐ மீன் அந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாசனை, மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா புளி தண்ணியை ஆட் பண்ணி கொதிக்க வைக்க வேண்டியதுதான். புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. என்ன டார்க்காக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, பழைய புளி அதான் எருப்பு இல்லாமல் இருக்கும் இல்லையா? புது புளி இருந்தால் எருப்பாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து இதுக்கு தேவையான தண்ணி போட்டு நம்ம நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மீன் போட்டு இறக்கிடலாம். மீன் போட்ட உடனே குழம்பு வந்து திக்காயிடும். அதனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒரு மீனாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் தலை வால் தான் போடுவாங்க, பட் நான் வந்து இந்த போர்ஷன் தான் போடுவேன். ஒரே ஒரு தலை போட்டுக்கலாம். ஃபார்மாலிட்டிக்கு ஒரே ஒரு வால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா ஃபிஷ் வந்து வெந்துடும். இப்போவே பாருங்கள், தண்ணி பட்ட உடனே அது ஃபுல்லாக வெந்துடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா மீன் குழம்பு. மீன் வந்து ஃபுல்லாக வெந்துடுச்சு. நான் கலக்கி கலக்கி உடைக்க போகிறேன். ம் தெரியுதுங்களா பீஸு? அவ்வளோதாங்க. பட் ஆனால் சமைச்சிட்டு உடனே சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆனால் தான் அதனுடைய டேஸ்ட் எல்லாம் வந்து இந்த ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷினோட டேஸ்ட்டு கிரேவிலெல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஆர்டிஃபிஷியலாக எந்த பவுடரும் வாங்கி மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம ச ட்ரை பண்ண மாதிரி வீட்டில் இருக்கிற இதை வச்சு நீங்கள் ஃபிஷ் குழம்பு செய்யுங்க, செமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு இந்த கிரேவி எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு வரும். பயப்படாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.